இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுடன் பதினெட்டு சட்டசபை தொகுதிகளின் இடைத்தேர்தலும் நடக்க உள்ளது. பதினெட்டாம் தேதி நடக்கும் தேர்தலின் பதிவான வாக்குகள் மே இருபத்தி மூணில் எண்ணப்படுகின்றனர். ஆனால் தமிழகத்தில் திமுகவும் அதிமுகவும் மக்களவைத் தேர்தலை விட சட்டசபை இடைத்தேர்தலுக்குத்தான் திமுகவும் அதிமுகவும் முன்னுரிமை தருகின்றனர். காரணம், இது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாழ்வாசாவாம் போராட்டம் என்பதுதான். தேர்தல் நடக்கும் பதினெட்டு தொகுதிகளில் ஆறு தொகுதிகளாவது வெற்றி பெற்றால்தான் அதிமுகவுக்கு சட்டசபையில் மெஜாரிட்டி கிடைக்கும். அதன் மூலம் ஆட்சியும் தொடர முடியும். ஒருவேளை அந்த பதினெட்டில் பதினைந்து இடங்களை திமுக கைப்பற்றினால் அதிமுக ஆட்சி கவிழ்ந்தது, திமுக ஆட்சி உருவாக வாய்ப்பிருக்கிறது. எனவே திமுகவை அதிக இடங்களில் ஜெயிக்க விடக்கூடாது என்று அதிமுகவும், ஆறு இடத்தில் அதிமுகவை ஜெயிக்க விடக்கூடாது என்று திமுகவும் போட்டி போட்டு பணியாற்றுகின்றனர். அதே சமயம் நேரத்தில் மக்களவை தேர்தலை கண்டுகொள்ளவே இல்லை என்று விமர்சனத்துக்கு ஆளாகக்கூடாது என்று இரு கட்சிகளுமே நினைக்கின்றனர். அதனால் அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி ஆகியோரிடம் பதினெட்டு தொகுதிகளையும் ஒப்படைத்து விட்டார் முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள். இதேபோல் ஸ்டாலின் அவர்கள் மருமகன் சபரிசன் தலைமையிலான ஓஎம்ஜி எனப்படும் ஓன்மேன் குரூப்பில் உள்ளவர்கள் பதினெட்டு தொகுதிகளில் சிறப்பு கவனம் செலுத்துகின்றனர். ஏனெனினும் செலவு விஷயத்தில் அதிமுகவை போல தாராளமாக இல்லை என திமுகவினர் புலம்புகின்றனர். அதே நேரத்தில் தினகரன் கட்சியை தலை தூக்க விடல் செய்ய என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ அது அத்தனையுமே எடப்பாடி ஒரு டீமை வைத்து முடக்கிவிட்டுள்ளார். திமுக முகாமில் தோல்வி என்றாலும் இரண்டாம் இடத்தை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆர்கே நகரில் நடந்தது போல மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டால் விளைவுகள் மிக மோசமாக இருக்கும் என திமுகவினரை சபரிநாதன் எச்சரித்துள்ளார். இதே போல திமுகவும் அதிமுக என இரு தரப்புமே ஒருவரை ஒருவர் கவிழ்ப்பதற்கான வேலைகளை பார்த்து கொண்டிருக்க தினகரன் தரப்பு மிக கூலாக ஓடியாடி வேலை செய்து கொண்டிருக்கிறது. எது எப்படியோ எடப்பாடி தொடர்வாரா அல்லது ஆட்சி கமிழுமா என்று மே இருபத்தி மூணாம் தேதி தான் விடை தெரியும் என்று நெட்டிசன்கள்லாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாக பரவிட்டு இருக்கு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.